கடவுள் என்னும் பயங்கரவாதி. கடவுளே, நீ கைகளில் கொலை கருவியை வைத்திருக்கிறாய், முரட்டு கண்களில் கொடூரம் வைத்திருக்கிறாய், விஸ்வரூபம் எடுத்து ஆறடி மனிதர்களை அடிமைப்படுத்துகிறாய், அவதாரம் எடுத்து எதிர்த்து கேள்வி கேட்பவனின் வயிற்றை கிழிக்கிறாய், உன் கோவிலில் பெண்களை யாராவது வன்புணர்ந்தால் வேடிக்கை பார்க்கிறாய். உன்னை போலவே உன்னை வணங்குபவனும் வன்முறையாளனாக இருக்கிறான். உன்னை போலவே உன்னை வணங்குபவனும் வன்முறையாளனாக இருக்கிறான். உயிர்களை மதத்தால் பிரிக்கிறான், மதம் பிடித்த மதத்தை திணிக்கிறான், மசூதியை இடிக்கிறான், மக்களை கொல்கிறான், வரலாற்றை திரிக்கிறான், வாய்ச்சோற்றை பறிக்கிறான், வரிகளை விதிக்கிறான், மக்களை அகதி என்கிறான், குடியை கெடுக்கிறான், போராடுபவர்களின் மண்டையை பிளக்கிறான், மாட்டு மூத்திரம் குடிக்கிறான். வன்முறையிலிருந்து வெளியே வா, வன்முறையிலிருந்து வெளியே வா. ஆறு பன்னிரண்டு என கிளைத்திருக்கும் உன் கரங்களில் இறுக பற்றி இருக்கும் கருவிகளை தயவு செய்து வீசி எறி. அனல் கக்கும் உன் முரட்டு விழிகளை சிநேகம் கசியும்படி கொஞ்சம் அறுவை சிகிச்சை செய்து கொள். ஐம்பது அடி நூறு அடி விஸ்வரூபம் எடுக்காமல் ஆறடியாய் குறுகி மக்களோடு மக்களாய் சிறிது நடந்து பார். அவதாரங்கள் எடுத்து மனிதனின் வயிற்று குடலை கிழித்தெறியும் வக்கிரத்தை விடுத்து பசித்த வயிற்றுக்கு சிறிது உணவிடு. நீ வீற்றிருக்கும் கோவிலில் நீ வீற்றிருக்கும் கோவிலில் பூசை செய்பவனோ, உன்னால் கைவிடப்பட்ட கோவிலில் வீணர்களோ யாராவது பெண்களை வன்புணர்வு செய்தால் வேடிக்கை பார்க்காமல் அவர்களது ஆண் உறுப்பை கூழாக்கி நசுக்கிவிடு. உன்னை வணங்குபவன் மனிதனாகும் முன் நீ மனிதனாகு. கடவுளே, உன்னை வணங்குபவன் மனிதனாகும் முன்பு நீ மனிதனாகு. இல்லையெனில் வரலாற்றில் உன் பெயர் இப்படித்தான் எழுதப்படும், கடவுள் எனும் பயங்கரவாதி. நன்றி.